சிம்ம ராசியில் பிறந்தவரா? மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சியில் உங்களின் காதல், குடும்ப வாழ்க்கை மற்றும் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம் வாருங்கள். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சியில் சிம்ம ராசிக்கு குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். இந்த அஷ்டம சனியில் குடும்ப உறுப்பினர்களிடத்தில் பயனற்ற வாக்குவாதங்களை குறைத்துக் கொள்வது நல்லது. குடும்ப விஷயங்களில் அவமானம் ஏற்படலாம். சனி தனது ஏழாம் பார்வையாக இரண்டாம் வீட்டை பார்ப்பதால் வாக்கில் கவனம் அவசியம். இல்லை என்றால் குடும்பத்தில் குழப்பம் உண்டாகும். பூர்வீக சொத்து விவகாரத்தில் சில தாமதங்கள் ஏற்படும். குழந்தைகள் இடத்தில் மிக பக்குவமாகவும் அரவணைத்தும் செல்வது நன்மை தரும். வாக்குறுதிகள் அளிப்பதை தவிர்ப்பது நல்லது. பெண்கள் சுய தொழில் தொடங்குவது போன்ற விஷயங்களில் ஆலோசனை பெற்று முடிவு எடுக்கவும். வாழ்க்கை துணையுடன் சில கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். குடும்ப பொருளாதாரம் குறித்த விஷயங்களில் ரகசியம் பாதுகாக்க வேண்டும். செயல்திறனில் ஒரு விதமான சோர்வும் ஆர்வமின்மையும் உண்டாகும். விலை உயர்ந்த பொருட்களை கையாள்வதில் சற்று கவனம் வேண்டும். சம்பந்த இல்லாத விஷயங்களில் தலையிடுவதை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். மேலும் விவாகரத்து வழக்கு மற்றும் குழந்தை சம்பந்தப்பட்ட வழக்குகள் இருக்கும் பட்சத்தில் அது உங்களுக்கு சாதகமாக இருக்காது. என்றாலும் குரு பதினோராம் வீட்டுக்கு வருவதால் இந்த வருடம் சனி தாக்கம் வெகுவாக குறையும். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு கிடைக்காது. குடும்ப அரசியல் தலை தூக்கும். தூக்கமின்மை உண்டாகும். ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தாறு முதல் பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தெட்டு வரை பொறுமையாக இருப்பது முக்கியம். குடும்ப உறுப்பினர்களுக்காக நேரத்தை ஒதுக்க வேண்டும். குடும்ப உறவுகளில் விரிசல் ஏற்படலாம். கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள், குழந்தைகளின் கல்வி தொடர்பான பிரச்சினைகள் போன்றவை வர வாய்ப்பு உள்ளது. திருமணம் செய்யும் எண்ணம் உள்ளவர்கள் குரு பெயர்ச்சிக்கு பிறகு முயற்சி செய்யவும். முக்கியமாக ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தாறு வரையிலான காலத்தை நிச்சயதார்த்தம் அல்லது திருமணம் செய்யும் அமைப்பு உண்டாகும். காதலர்கள் குறிப்பாக இரண்டாயிரத்து இருபத்தேழாம் ஆண்டின் இறுதியில் பல அதிர்ச்சிகரமான செய்திகளால் மனம் உடையும் சூழ்நிலை வரலாம். எச்சரிக்கை அவசியம். இந்த சவாலான காலங்களில் உங்கள் துணையுடன் தொடர்பு மற்றும் புரிதலை பேணுவது மிகவும் முக்கியம் என்பதை புரிந்து கொள்ளவும். மேலும் காதலை பொறுத்தவரை கண்மூடித்தனமாக நம்புவது ஏமாற்றத்திற்கு வழிவகுக்கும். எனவே உறவை அமைத்துக் கொள்ளும் முன் நன்கு ஆராய்ந்து முடிவு எடுக்க வேண்டும். திருமணமான தம்பதிகள் தற்காலிக சவால்களை சந்திக்க நேரலாம். நினைத்துப் போல் எதுவும் நடக்காது. பொறுமையுடன் செயல்பட்டு கருத்து வேற்றுமைகளை தவிர்க்கவும். வாழ்க்கை துணையின் கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதுடன் அவர்களின் உணர்வுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும். இந்த சனி பெயர்ச்சி சிம்ம ராசியில் பிறந்தவர்களின் ஆரோக்கியத்தை என்ன செய்ய உள்ளது என்று பார்ப்போம். ஏழாவது வீட்டில் இருந்த சனி பகவான் உங்களின் ஆரோக்கியத்தில் பாதிப்பை கொடுத்து இருப்பார். மேலும் சனியின் தற்போதைய சஞ்சாரம் அதிக மன அழுத்தம், பதட்டத்தை அதிகப்படுத்தும். என்றாலும் குருவின் துணையால் உடல்நிலை பாதிப்பு இந்த வருடம் சற்று கட்டுக்குள் தான் இருக்கும். கவலை வேண்டாம். உடல் நலத்தில் கவனம் செலுத்துவது அவசியம். குறிப்பாக மூட்டு வலி, தலைவலி, தோல் நோய்கள் போன்றவை ஏற்பட வாய்ப்புள்ளது. மன அழுத்தம், கவலை, மனச்சோர்வு போன்ற பிரச்சினைகள் ஏற்படலாம். தூக்கமின்மை, உணவு செரிமான கோளாறுகள் போன்ற உடல் உபாதைகள் ஏற்படலாம். உடல்நிலையில் ஏற்ற இறக்கங்கள் ஏற்படலாம். ஏதேனும் பழைய நோய் மீண்டும் தோன்றக்கூடும். பயணத்தின் போதும் வாகனத்தை இயக்கும் போதும் கவனம் அவசியம். சிறிய காயங்கள் கூட முழுமையாக குணமடைய நீண்ட காலம் எடுத்துக் கொள்ளலாம்.
முறையான உணவை உட்கொள்வது, யோகா பயிற்சியை மேற்கொள்வது, அவசரமில்லாத வாகனம் இயக்குதல் ஆகியவை வலுவான ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவும். மேலும் எதிர்மறை எண்ணங்களை தவிர்த்து நேர்மறையாக சிந்திக்க முயற்சி செய்யவும். சனி பெயர்ச்சி குறித்து இங்கு கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து கணிப்புகள் மற்றும் கருத்துக்கள் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். இது கோசார பலன்தான் என்பதை புரிந்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.